Hi friends, welcome to Yashikar. நீ நான் காதல் அப்கமிங் சீக்வன்ஸ்லாம் ஒரு சில பிக்ஸ் எல்லாம் ஷேர் ஆயிருந்துச்சு. இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்போதைக்கு கிருஷ்ணாவோட முகத்திரை வந்து கிழியவே கிழியாது. ஏன்னா தெலுங்குலேயே இது வரைக்குமே கிருஷ்ணா யார் அப்படிங்கிறது அவங்களோட மனைவி அஞ்சலிக்கு மட்டும் தெரியாது, மற்றவங்க எல்லாருக்குமே ஓவரால் தெரியும். ஓவரால் மீன்ஸ் ஹீரோ, ஹீரோவோட தம்பி, அவங்களோட தங்கச்சி அனு, ஹீரோயின் எல்லாருக்குமே தெரியும். இப்போதைக்கு உண்மை வந்து வெளியில் வராது. இந்த செலிப்ரேஷனில் கூட முகத்தில் கேக்கை பூசிக்கிட்டு ஏமாற்றுவார். அதுதான் இந்த பிக்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க. அபியையும் அணுவையும் இங்கே பார்த்த உடனேவே மூஞ்சில் கேக்கை பூசி அஞ்சலியோட கணவர் இவர் தான் அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஏமாத்திடுவார். இன்னொரு பக்கம் அனு ஆகாஷ் இவங்களோட காதல். ஆகாஷ் அவரோட மனசு திறந்து ராகவ் கிட்ட வந்து உண்மையை சொல்லிட்டாரு. இனிமே வந்து ராகவ் அண்ட் அபி இவங்க ரெண்டு பேருமே அவங்க அக்கா மனசில் இருக்கிற காதலை வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. அதனால ஊரை விட்டு போக மாட்டாங்க. ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சியில் வந்து ஈடுபடுவாங்க ராகவ் அபி. அதில் குட்டி குட்டியான க்யூட்டான ஒரு சில ரொமான்ஸ், ஒரு சில காட்சிகள்லாம் நம்மளோட அபி ராகவ் அவங்களுக்கு இருக்கும். ஃபைனலாக ராகவ் அவங்களோட ஃபேமிலியையும் அபி இங்கே அனுவோட ஃபேமிலியையும் எல்லாரையுமே ஒத்துக்க வச்சு இந்த மேரேஜ் வரைக்கும் கொண்டு வந்துருவாங்க. மேரேஜும் நடந்துரும் கண்டிப்பாக. ஒரு சிலர் என்கிட்ட அனு ஆகாஷ் இவங்களோட காதல் வந்து சேருமா, அனு வந்து ஒத்துக்குவாங்களா லவ்வை அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருந்தீங்க. வாயை திறந்து இப்போதைக்கு சொல்ல மாட்டாங்க. சடனாக பொண்ணு கேட்க வருவாங்க அவங்க. அதுக்கப்புறம் தான் தனக்கு இருக்கிற காதலையே வந்து ஒத்துக்குவாங்க அனு. ஆனால் இதில் ஆகாஷோட அம்மா அப்பாவுக்கு பிடிக்காது. ஆனால் ராகவ் பேசி அவங்களையுமே ஒத்துக்க வச்சிருவாரு. அப்கமிங் 2 லவ் ட்ராக் வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.